இங்கே இதை கிழிச்சு ஒட்டுங்க. அது கிழிக்க முடியல, கொஞ்சம் போட்டு இருக்கீங்களா? ஆமாம் மாதவ் ப்ரோ, பாக்கெட் போட்டு முடிச்சாச்சு மாதவ் ப்ரோ. தூக்கம் வரவில்லை அண்ணி. தூக்கம் வரலையா திவ்யா சிஸ்டர்? எங்களுக்கு தூங்குற டைம்.
கொஞ்சம் வச்சு
வாங்க வாங்க ஜெயக்குமார் ப்ரோ வணக்கம். வேண்டாம், பூஜை ரூமில் வேண்டாம், இங்கேயே வச்சுடுங்க.
எத்தனை இருக்கு? ஒரு எக்ஸாம்பிளுக்கு 40 வச்சுருக்குமா?
ம், அதில் 19, இது ஒரு 21.
60, 40, யாரும் கேட்டால் 40 ரூபா.
ம், என்ன பாக்கெட் அக்கா? மாதவ் ப்ரோ இதுதான் இந்த
ஊதுபத்தி, கோன்,
ஊதுபத்தி கோனு, சாம்பிராணி கோனு, ஊதுபத்தி, சூடம், இந்த பத்திலாம் கிலோ கணக்கில் வச்சுருக்குறோம்.
சூடம், சாம்பிராணி.
இதெல்லாம் வந்து பேக்கெட் போட்டோம் மாதவ் ப்ரோ. எங்கள் பிஸ்னஸ் மாதவ் ப்ரோ, அது ஸ்மால் பிஸ்னஸ். என்ன லைவு? ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசுகிற லைவு தான். ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசுகிற லைவு தான் ப்ரோ. ஐயோ தண்ணி தாகமாக எடுக்குதுங்க, நம்ம தண்ணி குடிச்சிட்டு வரேன். ஹேண்ட் வாஷ் பண்ணவே இல்லை பார்த்தீங்களா? ஓ சூப்பர் சூப்பர் அக்கா, குட் பிஸ்னஸ் அக்கா. ஆமாம் மாதவ் ப்ரோ, கரெக்டு தான் மாதவ் ப்ரோ. நம்மளுக்கு ஏற்றது மாதவ் ப்ரோ, ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா தான் போகுது இந்த பிஸ்னஸ். போதும் மாதவ் ப்ரோ நமக்கு. வாங்க வாங்க டிவிடி ப்ரோ, வணக்கம் வணக்கம் வணக்கம். உங்களுக்கு தண்ணி வேணுமாங்க?
நான் கையால் அலசிட்டு பிடிச்சிக்கிறேன்.
கை சோப் போட்டாச்சு.
தங்கை நலமா? பார்க்க நேரம் அமையவில்லை. ஆ ஓகே ஜெயக்குமார் ப்ரோ, பரவாயில்ல. இன்னும் ஒரு வாரத்தில் பெரிய பிஸ்னஸ் ஆகும் அண்ணி. அப்படியா Divya sister? Okay Divya sister, ரொம்ப மகிழ்ச்சி. அதுக்கு நம்ம முயற்சி ரொம்ப போடணும், அப்பதான் பெரிய பிஸ்னஸ் ஆக முடியும். இதை பற்றி எதுக்குப்பா பேசுகிற நீ அப்படிங்கிறாங்க மாதவ் ப்ரோ. அப்பா தூங்க போகிறோம், டைம் ஆயிடுச்சு. மாதவ் ப்ரோ தங்கச்சிலாம் வந்திருக்காங்க, ஹாப்பியாக இருக்கீங்களா? ஐயோ மூணு முகத்தில் போய் தடவிட்டேன். இங்கே பாருங்கள், பாக்கெட் போட்டதை கையை கழுவல, இந்த கையை மட்டும் தான் கழுவ முடிஞ்சது. வீடு நன்றாக உள்ளது அண்ணி. வாடகை எவ்வளவு அண்ணி? வாடகை 5,500 சிஸ்டர். அது போக கரண்ட் பில், அப்புறம் தண்ணிக்கு எல்லாத்துக்கும் நம்ம தான் கொடுக்கணும்.
7,000.
ஒரு 6.5 7 அந்த மாதிரி வந்துடும் சிஸ்டர் எல்லாம் சேர்த்து. வாடகை மட்டும் 5.5, அது போக மோட்ருக்கு தனியாக கொடுக்கணும். அப்புறம் வீட்டுக்கு கரண்ட் பில் வேறு இருக்குது சிஸ்டர். அப்புறம் க்ளீன் பண்ணுறவங்களுக்கு காசு கொடுக்கணும். குக்கா ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு. ஆமாம் மாதவ் ப்ரோ, தப்புன்னு தெரிஞ்சால் தூக்கிடுங்க மாதவ் ப்ரோ, நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். நான் தண்ணி குடிச்சிட்டு இருந்தேன், என்னன்னு தெரியல. சூப்பராக போகுதுக்கா. Okay Madhav bro.